கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு புதிய பலனை தரப்போகிறார், புதிய வல்லமை தரப்போகிறார், புதிய அபிஷேகத்தை தரப்போகிறார், புதிய கிருபைகளை தரப்போகிறார். உங்களால முடியாது என்று நீங்கள் விழுந்து எங்கே விழுந்து போனீர்களோ அதே இடத்திலிருந்து ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறார். அதே இடத்திலிருந்து ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய போகிறார். ஆனால் நீங்கள் காத்திருக்க வேண்டும், ஆண்டவருக்காக காத்திருக்க வேண்டும். இந்த காரியத்திலே நீங்கள் காத்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எழும்பி பிரகாசிப்பீர்கள். பிசினஸ்ல எல்லாம் முடங்கி போய் எல்லாமே ஒன்றுமில்லாமல் போயிருந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல போய் உட்காருங்க. ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும்? நான் பிசினஸ் பண்ணட்டா, இல்லை நான் என்ன செய்யட்டும்? ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருங்க. அவரிடத்திலிருந்து பதில் வரும். அவருக்கு என்ன சொல்லுகிறார்? எஸ் ஆர் நோ, செய் அல்லது செய்ய வேண்டாம், இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணு சொல்லுவார். செய் என்று சொன்னால் அவரே செய்வதற்கான எல்லா புதிய பலனையும் தந்து உங்களை அதே பிசினஸ்ல உயர்த்துவார், அற்புதங்களை செய்வார். அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க. இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு புதிய பலனை தரப்போகிறார். ஒருவேளை நீங்க மனதொடிந்து இனி அவ்வளவுதான் அப்படின்னு ஒருவேளை நீங்க உட்கார்ந்து இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு புதிய பலனை கொடுத்து உங்களை மீண்டும் அதே வேலையை செய்வதற்கு, அதே பிசினஸை செய்வதற்கு, அதே ஊழியத்தை செய்வதற்கு கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். எந்தெந்த சூழ்நிலைகள் எல்லாம், எந்தெந்த பாதைகளில, எந்தெந்த கதவின் வழியாக உங்களுக்கு பிரச்சனைகள் வந்ததோ அதெல்லாம் தெறித்து ஓட போகிறது. உங்களுக்கு விரோதமாய் ஒரு பாதையில தான் எதிரிகள் வருவார்கள். ஆனால் கர்த்தர் முன்னின்று உங்களுக்காக நிற்கிற பொழுது அவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள். நீங்க தான் ஜெயிப்பீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வாக்குத்தத்தம் புதிய பலன். நீங்க தொடர்ந்து கர்த்தருடைய சமூகத்துல காத்திருங்க. கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களுக்கு தான் புதிய பலன். ஆகவே கர்த்தர் உங்களை நடத்துவாராக, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்புள்ள தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். யாரெல்லாம் மனமுடைந்து போய் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய புதிய பலன் இறங்கட்டும் ஆண்டவரே. கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது என்று போல வியாதியினால நோயினால பாதிக்கப்பட்டு இனி அவ்வளவுதான், இனி நான் முடிந்தது, என் வாழ்க்கை முடிந்தது, என் சகாப்தம் முடிந்தது, என் சாப்டர் முடிஞ்சதுன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில இல்லை வீட்டுல ஆண்டவரே யாரெல்லாம் முடங்கி இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவர் மீதும் தேவ பலன் இறங்குவதாக. ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்றுல சொல்லப்பட்டது போல புதிய பலன் இன்றைக்கு அவர்கள் மீது இறங்கி எந்த இடத்துல யாரால் நடக்காது முடியாது என்று சொன்னார்களோ அதே இடத்துல அவர்களை எடுத்து நீர் பிரகாசிக்க செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து நீர் நடத்தும். ஒவ்வொருவர் மீதும் புதிய பலனை தேவன் தாங்க. இந்த மாதத்திலே கர்த்தர் புது பலனை தந்து நீர் அவர்களை நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
கழுகு போல காத்திருந்து புதுபலன் அடைவே. கர்த்தருக்கே காத்திருந்து உயர எழும்பிடுவே. கழுகு போல காத்திருந்து புதுபலன் அடைவே. கர்த்தருக்கே காத்திருந்து உயர எழும்பிடுவே. நடந்தாலும் சோர்வடைவதில்லை, ஓடினாலும் இளைப்படைவதில்லை. நடந்தாலும் சோர்வடைவதில்லை, ஓடினாலும் இளைப்படைவதில்லை. உந்தன் சமூக காற்று என்னை உயர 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 எழுப்பிடுமே.